முதல் விஷயம், நிறைய புத்தகங்கள் போட்டிருக்க மாதிரி ரெமெடி எடுத்தால் பணம் வரும்லாம் கிடையாது. ரெமெடி வந்து சோல்ஸ் பர்பஸ் தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது தான் ஃப்ளவர் கான்ஷியஸ்னுடைய வேலை. பொருளாதாரத்தில் டெவலப் ஆகிருக்கு, டெவலப் ஆகலை அப்படின்றதெல்லாம் இதில் எதுவுமே கிடையாது. இப்போது ஒருத்தருக்கு ஒரு பணம் வந்து ஒரு இடத்துல மாட்டிக்கிச்சு, அதுக்கு ஒரு மனநிலை உருவாயிருக்கு. அந்த மனநிலையை ஆராய்ச்சி பண்ணி ஒரு ரெமெடி கொடுக்குறோம், பணம் ரிலீஸ் ஆகுது. அப்போது நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, மலர் தீர்வுகள் எதை கொடுக்கும் அப்படின்னா எதை கொடுக்காதுன்னு ஒரு கேள்வி நான் கேட்பேன். ஃபஸ்ட்டு, பொருளாதாரத்தை மேன்மைப்பட செய்யுமா அப்படின்னா, மலர் பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்த செய்யும் அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா அதில் அது அதில் வந்து விளைவு ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் பொருளாதாரத்துக்கு டெவலப் ஆகிறதுக்கு, டெவலப் ஆகாமல் இருக்கிறதுக்கான மனநிலை பிளாக்கேஜ் என்னான்னு கொண்டு ஆராய்ச்சி பண்ணி ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் அதில் ஒர்க் பண்ணிங்கன்னா, எந்தெந்த நாள் மனநிலை காரணமாக எனக்கு பொருளாதாரத்தில் மாற்றங்கள் நிகழவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எதை பிளாக் பண்ணி வச்சுங்கன்னா அதை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருளாதார மாற்றம் நிகழும். எல்லாவற்றையும் மாற்றி அளிக்கக்கூடியது. அதாவது விசாலேருந்து வேலையிலேருந்து வேலை கொடுக்குது, விசா கொடுக்குது, காசை கொடுக்குது, இது எல்லாமே ஒரு மனநிலை தான். அந்த மனநிலை அடிப்படையாக வைத்து அதில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்க பொழுது அப்போது நாம் என்ன பண்ணோம்னா, ஒரு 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 பத்து நாளோ ஒரு வாரமோ என்ன ஆகும்னா ரெமெடி எடுக்காமல் அமைதியாக இருக்கும் பொழுது என்னென்ன மாதிரி இப்போது ரெமெடி எடுக்கிறதுனால, தொடர்ச்சியாக எடுக்கிறதுனால சில நேரத்தில் என்ன ஆகும்னா நம்மளோட இயல்பான குணம், இயல்பாக இவ்வளோ நாள் தப்பு பண்ணி வச்சிருக்கிற விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஒரு ஒரு வாரம் வந்து நிறுத்துனீங்கன்னா இயல்பாக வந்து இருக்கிற மன அடி ஆழத்தில் சப்கான்ஷியஸில் இருக்கிற சில விஷயங்கள் வெளியே வரும்போது அதை கண்டுபிடிச்சி அதுக்கான ரெமெடி எடுத்தீங்கன்னா சரியாயிடும். ஒரு வாரமோ மூணு நாளோ நாலு நாளோ ரெமெடி எடுக்காத பொழுது உங்களுக்கு சப்கான்ஷியஸில் வைத்திருக்கிற பதிவுகள் இருக்கிற எண்ணங்கள் வெளிப்படும். உங்களுக்கு எது எந்த அதிர்வலைகள் தேவைப்படுதுன்றதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலான்னா ரெமெடியை வந்து ஒர்க் பண்ணிங்கன்னா, because நீங்கள் வந்து ஒரு சிஸ்டம் ஒரு பேட்டர்ன் ஆஃப் ரெமெடி எடுக்கிறதுனாலேயே உங்களுக்கு வந்து தேவையான ரெமெடிஸ் வந்து கிடைக்காம இருக்கும். நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா ரெமெடி ஒர்க் ஆகிறதுக்கு நீங்கள் கேப் கொடுக்கணும். எப்போ ரெமெடி நல்லா ஒர்க் ஆகும்னா கேப் கொடுக்க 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 ரெமெடி எடுக்காமல் கேப் கொடுக்க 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 நல்லா ரெமெடி ஒர்க் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். அதனால் பொருளாதாரத்தை கொடுக்கும் கொடுக்காதெல்லாம் இல்லை. பொருளாதாரம் கிடைக்கிறதுக்கும் கிடைக்காததுக்கும் நம்மளோட மனநிலை காரணம். எந்த மனநிலை தவ தவறாக தடையாக இருக்குதோ அந்த மனநிலையை கரெக்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு தேவை தேவையானவற்றை அனைத்து மலர்களும் அனைத்து மலர்களும் ஒரு ம ஒரு மலர் மட்டும் பணத்தை பணத்தை கொடுக்கணும் இல்லை, அனைத்து மலர்களும் உங்களுக்கு தேவையான செழுமையை, பொருளாதாரம் இல்லை, செழுமையும் வளமையும் ஆனந்தத்தையும் தரும்.
அதாவது இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு நமக்கு எது தேவைன்றது தெரியாது. But the direction which is which the flower consciousness is taking, அதாவது எந்த எந்த திசையை நோக்கி செலுத்துதுன்னு நமக்கு தெரியாது. அது வந்து ஒரு கட்டத்தில் அது வந்து ரொம்ப பெரிய ஒரு வரமாக இருக்கும். அதுதான் இப்போ நிறைய பேருக்கு நடந்திருக்கிற விஷயம் தான். அப்போது keep on working on it. ஒரு பையன் எனக்கு ஃபோன் பண்ண, அப்படி சார் நான் இந்த இந்த ரெமெடிலாம் எடுக்கும்பொழுது எனக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி வருது சார், இந்த மாதிரி எதிர்மறையாக நடக்குது சார், அது இந்த மாதிரி நடந்தது சார். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, சிம்பிள் I told, ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ரெமெடி ரிசல்ட் தரலன்னா just leave the flower conscious and go and do other work. எந்த சிஸ்டம் இருந்தாலும் ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே ஒர்க் பண்ணலைன்னா அந்த சிஸ்டத்தை தூக்கி ஓரங்கட்டு அடுத்த வேலையை பாருங்க. உலகத்தில் பிரபஞ்சத்தில் ஏகப்பட்ட வழிகள் இருக்கு.
அப்புறம்
ஃப்ளவர் ரெமெடி தான் ஒன்றும் சொல்லலை. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஈஸியாக இருக்கு. எதுக்கு ஏன் நம்ம வந்து ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸை பிடிச்சிட்டு இருக்கோம்னா, எல்லாருக்கும் ஈஸியாக புரியுது, காசு செலவு இல்லை, பேர் சொன்னால் ஒர்க் ஆகுது, எல்லா எல்லாவற்றிலையும் மாற்றத்தை நிகழ்த்துது. சரி, இதுலேயே ஒர்க் ஆகலைன்னா you can switch over to any other thing. போய் ஏன் போ முட்டின்னு இருக்கு? ஒரு இடம் பிளாக் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு போச்சு, அங்கே வழியே இல்லைன்னா செவுத்துல போய் ஏன் முட்டி நிற்பானே, தூக்கி வேற வேலையை பார்க்கணும். எல்லாருக்கும் ஒரு தகவல் என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் அதிர்வலைகள் மாற்றங்கள் மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அசாதாரண சூழ்நிலையில நம்ம கண்ட்ரோலே மீறி என்ன ரெமெடி போட்டாலும் சில நேரத்தில் மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு குழப்பங்கள் நிகழும். நல்லா கவனிங்க, முக்கியமான பாயிண்ட் நான் சொல்கிறேன். அதிகப்படியான பயமோ அதிகப்படியான டவுட்டோ அதிகப்படியான விரக்தியோ இருக்கிற காலகட்டத்தில் உள்ளே நுழைஞ்சிருக்கிறோம். It is very very good, it is very very essential. Flower remedy அந்த இடத்துலையும் சட்டிலாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. நீங்கள் keep on working on it. இப்போ நம்ம சொல்லியிருக்கிற ரெட் செஸ்னட் ராக் வாட்டரு தனியாக கூட போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அப்போல்லாம் நீங்கள் வந்து கா காம்பினேஷன்ஸாக எடுக்கிறது தனியாக இருக்குது. தனியாக வந்து ரெமடியை வந்து ரெமடி எடுக்காமல் கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு எடுங்க. ரெண்டு நாள் ரெமடி எடுக்கிறீங்களா, ரெண்டு நாள் ரெமடி எடுக்காதீங்க. ரெண்டு நாள் ரெமடி எடுக்கிறீங்களா, ரெண்டு நாள் ரெமடி எடுக்காதீங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும் ரெமடி என்ன மாதிரி வேல்யூபிளாக ஒர்க் ஆகுது. இந்த பிரபஞ்சம் வந்து ரொம்ப கனெக்டட்னஸில் இருக்குது. ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தான் தியானம் பண்ணோம், நம்ம தான் பிரச்சனையை சா சால்வ் பண்ணோம், நம்ம தான் வந்து நம்மளை ஒழுங்குபடுத்திக்கணும். பிரபஞ்சம் ஒழுங்குபடுத்த ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்து ஃப்ரீக்குவன்சியை யார் இந்த லெவலில் ரொம்ப க்ளோஸராக யூனிவர்ஸோட இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நிறைய எமோஷ்னல் டெர்மாயில் மாதிரி நடந்துட்டு இருக்கு. காம்பினேஷன் போடுறோம் அப்படின்னா என்னோட நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, மலர்களை பற்றி முழுவதுமான புரிதல், அவங்கள வந்து கற்றுக்க வைக்கணும், அவங்க ரெமடியை சூஸ் பண்ண வைக்கணும். சில பேருக்கு வந்தாங்கன்னா அந்த மனநிலை உருவாயிருக்கும், அவங்களுக்கு காம்பினேஷன் கொடுத்து, அதாவது கற்றுக்க வைக்கிறது ஒன்று, ரெமடி கொடுக்குறது ஒன்று, காம்பினேஷன் கொடுக்குறது ஒன்று, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ரெமடியை பற்றி டீட்டெயிலாக கொடுக்குறது ஒன்று, தெளிக்கிறது ஒன்று, இந்த மாதிரி சிஸ்டம்லாம் இருக்கும்போது எல்லாத்துலேயுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகாது. ஒவ்வொருத்துலேயும் ஒரு பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். எப்படின்னா ஒரு ஒரு மனிதர்களை வந்து இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியுமான்ற ஒரு யுக்திகள் திடீர்னு இன்ட்யூஷனாக தோன்றது தான் நம்ம பண்ணுறதே. அப்போ காம்பினேஷனில் சில பேருக்கு வந்து நல்லா ஒர்க் ஆகி அதுலேயே நல்லா போயிருப்பாங்க. தெளிக்கிறதுல ஒரு ஒரு சிஸ்டம் போயிருப்பாங்க. ஃபுல்லாக ரெமடியை பற்றி ஃபுல்லாக கிரகித்தல்ல கிரகிச்சு அவங்கள ரெமெடி எடுக்கிறதுக்கு போயிருப்பாங்க. தியானத்தில் பண்ணுறவங்க அவங்க ஒரு இதில் போயிருப்பாங்க. இப்போது இந்த மாதிரி பல்வேறு விஷயத்தை வந்து ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் அணுகிற விதத்தை வந்து நம்ம டைவர்சிஃபை பண்ணி அதை அதை நோக்கி உள்ளே போகிறோம். அந்த நோக்கி உள்ளே போகிற ப்ராசஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து தன்னை பார்க்குற ஒரு தன்மை உருவாயிருக்கு. தப்பு நம்ம திருந்திட்டோம்னு சொல்ல மாட்டேன், எல்லாமே எல்லாம் மாறிச்சுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் முன்ன ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸுக்கு வர்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நம்மை கவனித்தல் என்பது எப்பயோ வருஷத்துல ஒரு தடவை கவனிச்சது போய் டெய்லி கவனிக்கிறது ஏதோ ஒரு க்ஷணத்துல ஏதோ ஒரு டைம்ல நம்ம நம்மளை கவனிக்கிறது வந்து நடந்துகிட்டே இருக்கும். அது ஒரு கட்டத்தில் ஒரு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும். அது அதை நீங்கள் எல்லாரும் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து பதட்டம் இருக்குது, இப்போ இம்பேஷன்ஸ் தேவைப்படும், எனக்கு வந்து செரிப்ளம் இருக்குது, இதுக்கப்புறம் போனால் நான் வந்து இப்போ பொருளை உடைக்க போகிறேன், அப்போ செரிப்ளம் எடுக்கலாம். அந்த செரிப்ளம் எடுக்கலான்ற தாட் வரும்போதே அந்த ஹீலிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். எந்த ரெமெடி எடுக்கிறீங்களோ உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த டெண்டன்சியோடைய மனநிலை, அந்த அந்த ரெமெடி தேவைப்படக்கூடிய அந்த கான்ஷியஸ்னஸ் தேவைப்படக்கூடிய மனநிலை அதிகமாகும்.
அது
இதுதான் பியூட்டி ஆஃப் ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ். இப்போ நான் வந்து பீச்சோட தன்மையில் இருக்கிறதா நான் நினச்சிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு வச்சுங்களேன், பீச் எடுத்துக்கிட்டே இருக்கேன்.
ம்ஹ்ம்.
ஆனால் வந்து எனக்கு செரிப்ளம் தேவைப்படக்கூடிய டெண்டன்சி அதிகமாக உருவாயிருக்குன்னா அதுதான் என்னோட ரெமடியாக இருக்கும். அப்போ ஒரு ரெமடி எடுக்கும்பொழுது இன்னொரு ரெமடியோட இம்பேக்ட் அதிகமாக இருக்கும்பொழுது அந்த ரெமடியை கோடிக்கிட்டு காட்டும்.
Okay sir.
இது எந்த சிஸ்டத்துலையுமே இல்லை. அப்போ நீங்கள் you have to switch over to that remedy. அந்த ரெமடி வேற எதனா ஒரு போகுதுன்னா அது கூட போயிட்டே இருங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் போயிட்டே இருக்கீங்க, ஒரு பத்து ரெமடி கடந்து வந்துட்டீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் பாதியிலே பாதியிலே காணாமல் போயிட்டு இருக்கோம், சால்வ் ஆகிட்டு இருக்கோம், நீங்கள் பார்ப்பீங்க.
ம்ஹ்ம்.
அப்போது நம்ம என்ன பண்ணால் அந்த ஃப்ரீக்குவன்சியோட அலைன்மெண்ட்டு ஃப்ரீக்குவன்சியை புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
Thanks sir.
You are working with, நீங்கள் நீங்கள் எந்த சிஸ்டத்துலையுமே இது இல்லை. தியானத்தில் கூட வந்து நீங்கள் உங்களுடைய ம உங்களுடைய குறைகளை வந்து நிவர்த்தி பண்ணுறதோ குறைகளை மாற்றி அமைக்கிறதுக்கோ நீங்கள் ஒர்க் பண்ணவே இல்லை, தியானம் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஆழ்ந்து தியானம் பண்ணும் போது அது குறைகள் தானாக போகுது. ஆனால் ஒரு நாளில் எத்தனை மணி நேரம் நம்ம தியானம் பண்ண முடியும்? முடியாது. இப்போ ஆனால் இங்கே என்னன்னா ஒரு விளைவு ஏற்படுத்துது, அங்கே ஒர்க் பண்ணுறீங்க, திருப்பி அந்த ரெமடியை பார்க்குறீங்க, திருப்பி ஒர்க் பண்ணுறீங்க, திருப்பி அப்போ ஒரு கட்டத்தில் வரும்போது you keep on. இது இதுதான் அகத்தை ஆய்வது, அகத்தாய்வு. உடனே அதிகப்படியான எமோஷ்னல் வித்தியாசம் வருதுன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர் ரெமடி பெரிய விஷயத்தை பண்ண போகுதுன்னு அர்த்தம். நாம் பார்க்கிற விதம், மலர்கள் மலர் தீர்வுகளை பார்க்கும் விதத்தை பொறுத்து அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் வேற மாதிரி ஆகும். எப்படி இதை இதை வச்சு சம்பாதிக்கலாம்னு நினச்சா அதனோட விளைவே வேற மாதிரி இருக்கும். எப்படி இந்த மனித குலத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம்னா அதுக்கு ஒரு விளைவு கொடுக்கும். எப்படி என்னை மாற்றிக்கலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு விளைவு கொடுக்கும். அதாவது எனக்கு இந்த மனநிலை இருக்குன்னு கான்சியஸ் ஆனாவே you are connected with the consciousness of the universe. அதுதான் பியூட்டிஃபுல்லு. அதாவது நான் பைத்தியம்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் பைத்தியம் இல்லை. ஒரு பைத்தியம் தான் பைத்தியம் தெரியாதனால தான் அது பைத்தியமா இருக்கு. தெரிஞ்சிச்சுன்னா அவேர்னஸ் உருவாயிடுச்சு. அந்த மாதிரி தான் எனக்கு பதட்டத்தில் இருக்கேன், பயத்தில் இருக்கிறேன், கோவத்தில் இருக்கேன், இன்டென்ஷனில் இருக்கிறேன்னு நான் வந்து அந்த நிலைக்கு வரும்பொழுதே கான்சியஸ்னஸ் ஆயிரும். When consciousness gets operating in your physical form, the problem get dissolved. அதனால தான் நம்ம வந்து நாலு வருஷமா பேசிக்கிட்டே இருக்கோம். உலகத்திலேயே இவ்வளோ பேச்சுக்கள், இவ்வளோ வீடியோஸு ஃப்ளவர் கான்சியஸ்னஸை பற்றி எந்த சேனல் எந்த மொழியிலும் இல்லை, எங்கேயுமே கிடையாது. ஏன்னா உண்மைன்னு தெரிஞ்சிச்சு, இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டே வரோம். நம்ம நாம் எங்கேயோ நம்மளை பார்க்காதவங்கெல்லாம் அதை ஒர்க் பண்ணி பெரிய லெவலில் ரிசல்ட் காமிச்சுன்னு இருக்காங்க. நான் அதை வந்து கணக்கெடுக்க கூட விரும்பலை. ஏன்னா நம்மளோட நோக்கம் வந்து கண்ணை மூடின்னு விதைச்சிட்டு போயினே இருக்க வேண்டியது தான். எங்கே பார்த்தாலும் அது எங்கே விளையுது, எங்கே போகுது, எங்கே வருது. ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல நல்லா விளையும், ஒரு சில இடத்துல வேற மாதிரி இருக்கும். அதை பற்றிலாம் கவலை இல்லை. நமக்கு கிடைத்த வாய்ப்பு அது. அவர் அகத்து ஆய்வதுன்றது வந்து தியானத்தில் தியானம் பண்ணும் போது நிகழும். அப்போ கூட அந்த ஒரு எண்ணங்கள் வரும்போது பதட்டம் உருவாயிடும். ஆனால் இங்கே எண்ணம் வரும்போது பத அந்த ரெமடி ரெமடியோடைய தன்மை உருவாகும் பொழுதே, அந்த ஃப்ளவர் உருவாகும் போதே அங்கே கான்ஷியஸ்னஸ் அவேக்கனிங் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ப்ராப்ளம் இல்லை. ஃப்ளவர் ரெமடியை வந்து நீங்கள் எதோட கம்பைன் பண்ணாதீங்க. ஹோமியோபதியோடையோ வேறு சிஸ்டத்தோடையோ. வேறு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வேறு வேறு ஃப்ளவர்ஸ்லாம் அது ஒர்க் ஆகாது. ஏன் ஒர்க் ஆகாதுன்னா, ஒரு ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸில் ரெண்டோ மூணோ தான் நீங்கள் வந்து ப்ராப்பராக பண்ணணும். யார் ஒருத்தர் பத்து ரெமடி இருபது ரெமடி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஃப்ளவரை பற்றி ஒன்றுமே தெரிலன்னு அர்த்தம். அறுக்க மாட்டாதவனுக்கு ஐம்பத்தெட்டு அருவாளான்னு வாங்க. அறுக்க தெரியாதவனுக்கு ஐம்பத்தெட்டு அருவாள்னா ஐம்பத்தெட்டு க கத்தி எடுத்துன்னு வருவானா.
ம். ம். ம்.
முப்பத்தெட்டில் ஒரு மனுஷன் நூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா நோயும் குணப்படுத்திருக்கிறான்னா உங்களுக்கு அது தெரில. அதுக்கு ஒரு வெளி ஆளுங்க போய் இன்னும் வேற இதெல்லாம் இருக்குது, இது இருக்குது, இதுக்கு அதுன்னு சொல்லிட்டு குழப்புறாங்க.
ம்.
ரொம்ப அதிகமாக நிறைய இன்னும் ஒரு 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 வருஷத்துல ரெண்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் ஃப்ளவரை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. நிறைய வேற வேற மாதிரி தகவல் வரும். அதை பற்றிலாம் நமக்கு கவலையே இல்லை. டாக்டர் பேட்சே சொல்லிக்கிறாரு, நான் ஒரு கருத்து சொல்கிறேன், என் கூடயே இன்னொரு கருத்து, இது கரெக்டாக தப்பான்னு பேசும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் கூட இருந்தவங்களே எதிராக போய் பேசுகிறாங்க. ஸோ நாம அது அது பக்கம் அந்த விவாதத்துக்கெல்லாம் போகல. ஆனால் நாம் என்ன போகிறோம்னா, உள்ள உங்களுக்குள்ள என்ன சேஞ்சஸை ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் ஏற்படுத்தியிருக்கு. I make myself available to people so that they can they they are available to the flowers and flowers are available to them. Very important point அது. ரெஸ்கியூ ரெமடியை எடுத்துட்டு பேசினா convey the proper message and convince the message. ஏன்னா அதுக்குள்ள இம்பேஷன்ஸும் செரிப்ளமும் அந்த பிளாங்க்னஸ் உருவாக்குற ராக் ரோஸும் சடன் தாட் பம்பார்டிங் அண்ட் இம் இம்ப்ளான்டிங்க்கு ஸ்டார் ஆஃப் பெத்தலமும் அண்ட் மேக்கிங் the silence கிளமேட்டிஸும் இருக்கு. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, எல்மு ஹீதர் மட்டும்தான் இல்லை, if you want if you feel that நீங்கள் வந்து பெரிய குரூப் இருக்குது, அதை கன்வின்ஸ் பண்ண முடியுமா, கன்வே பண்ண முடியுமா நம்ம மெசேஜ்னா, கம்ஃபர்ட் எசன்சஸ்ன்னு சொல்லக்கூடிய ரெஸ்கியூ ரெமெடி அதை எடுத்துட்டு பேசி பாருங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். கம்ஃபர்ட் எசன்ஸ் போட்டு நீங்கள் பேசுனீங்களா, நீங்கள் பேசுறதை நீங்களே கவனிச்சு நிற்பீங்க. You are making available to the source to flow through you, that's it. உங்களுக்கு எதுவுமே என்னோட இது இல்லை அப்படின்றது யார் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்களோ, இந்த உலகம் வந்து பிரபஞ்சம் அவங்களுடையது. It is the will of it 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 is the will of flowers that it has to spread. Another important, முன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, யாரெல்லாம் ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் பற்றி ஸ்ட்ராங்காக நல்லா ஒர்க் பண்ணுறீங்களோ, you have to be conscious of the consciousness of the flowers and you have to try to change your own consciousness. அதை வந்து பொருளாதாரமாக, அதை வந்து ஒரு பெரிய அகங்காரமாக, கௌரவமாக, மிகப்பெரிய விஷயமா நான் கற்றுக்கிட்டதா வச்சுட்டு ப பண்ணாதீங்க. அது வந்து வேற மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். When we are not looking for results, it happens. When you stop searching, you will you will reach to the destination. தேடுவதை நிறுத்தும் போது தேடுவது கிடைக்கும். பிரச்சனையை ஒதுக்கி வைக்கும் போது பிரச்சனை தீர்ந்திருப்பதை பார்ப்பீங்க. மலர்கள் நம்மை காக்கும். மலர்கள் அன்போடு காத்து கொண்டிருக்கிறது. எல்லா மலர்களுக்கும் தலையால, எல்லா மலர்களுக்கும் உள்ளே இருக்கிறது ஹாலி, அந்த அன்பு. நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுங்க, நமக்குன்னு வச்சுக்காதீங்க, சொல்லி கொடுங்க. சொல்லி கொடுக்க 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 பெருகிக்கிட்டே இருக்கும். மருந்து கூட கொடுக்காதீங்க, அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கூட கொடுக்காதீங்க, இதை சொல்லி கொடுத்துருங்க. அப்புறமாங்க உங்கள் வாழ்க்கை மிக பிரம்மாண்டமாக மாறும். வாழ்த்துக்களும் நன்றிகளும்.